semmani Sithupathi மனித புதைகுழிகள் சம்பந்தமான தகவல்களை முன்னரே அறிந்திருந்த போதும் அதனை வெளிப்படுத்தாமல் விட்டவர்கள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அங்கு மனித புதைகுழி ஒன்று உள்ளது என்பதனை அறிந்திருந்தும் அதனை வெளிப்படுத்தாமல் விட்டவர்கள் மீதான விசாரணைகளே தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணையானது அரியாலை பகுதியினை சேர்ந்தவர்களிடம்தான் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலாக சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் ஒன்றுக்கு மேற்பட்ட சிசுக்களுடைய எலும்புக்கூடுகள் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. அந்த எலும்புக்கூடுகளானது மண்ணுடன் சேர்த்து அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு ஏன் அந்த சிசுக்களுடைய எலும்புக்கூடுகள் மண்ணுடன் சேர்ந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என்பது சம்பந்தமாகவும் இந்த புதைகுழிகள் சம்பந்தமான தகவல்கள் முன்னரே அறிந்திருந்தும் அதனை வெளிப்படுத்தாமல் விட்டவர்கள் தொடர்பிலாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள அந்த விசாரணை தொடர்பிலான விரிவான தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரியாலை semmani Sithupathi Hindu மயானத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் சம்பந்தமான அகழ்வு நடவடிக்கைகள் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாவது அமர்வின் 37வது நாள் அகழ்வு நடவடிக்கைகள் இன்று வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இன்றைய அகழ்வு நடவடிக்கைகளும் முழு நேர அகழ்வு நடவடிக்கைகளாக முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இன்று காலையில் இருந்து மாலை வரை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளின் போது புதிதாக 8 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் அங்கு மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை 177ஆக அதிகரித்துள்ளது. அதே போன்று இன்றைய அகழ்வு நடவடிக்கைகளின் போது அந்த மனித புதைகுழி வலயத்தில் இருந்து 6 எலும்புக்கூடுகள் பரிசோதனைகளுக்காக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. இதன் அடிப்படையில் அந்த மனித புதைகுழியில் இருந்து மொத்தமாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த மனித எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை 164ஆக அதிகரித்துள்ளது. இதன் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டுள்ள 7 மனித எலும்புக்கூடுகள் அந்த மனித புதைகுழி வலயத்தில் வைத்தே பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. மேலும் இன்றைய அகழ்வு நடவடிக்கைகளின் போது 2க்கு மேற்பட்ட கைக்குழந்தைகள் அல்லது சிசுக்களுடைய எலும்புக்கூடுகள் அங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. இந்த சிசுக்களுடைய அல்லது கைக்குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளானது பெரிய நபர்களுடைய எலும்புக்கூடுகளை போன்று அகழ்ந்தெடுக்கப்படாமல் மண்ணுடன் சேர்த்து, அதாவது அந்த எலும்புக்கூடுகள் காணப்படுகின்ற பகுதியில் உள்ள மண்களுடன் சேர்த்து அந்த எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. இதற்கான காரணம் என்னவென்றால் அந்த சிசுக்களுடைய அல்லது கைக்குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளானது மிகவும் மென்மையான எலும்புக்கூடுகளாக காணப்படுகின்றது. இதனால் அந்த எலும்புக்கூடுகளை தனித்தனியாக பிரித்தெடுக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. அவ்வாறு பிரித்தெடுக்கின்ற முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தால் அந்த எலும்புக்கூடுகள் சிதைகின்ற நிலை காணப்படும். அந்த வகையில்தான் அந்த எலும்புக்கூடுகளை அந்த மண்ணுடன் சேர்த்து அகழ்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதற்கு மேலாக அந்த மனித புதைகுழி வலயத்தில் மேலும் சில சிசுக்களுடைய எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த எலும்புக்கூடுகளையும் அவ்வாறே, அதாவது மண்ணுடன் சேர்த்தே அகழ்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு தொடர்ச்சியாக அதிக அளவிலான எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டும் அகழ்ந்தெடுக்கப்பட்டும் வருகின்ற நிலையில் அந்த மனித புதைகுழி வலயத்தில் இருந்து சில கால்நடைகளுடைய எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டிருந்தன. கடந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போதும் இவ்வாறான எலும்புக்கூடுகள், அதாவது மாடுகள் ஆடுகளுடைய எலும்புக்கூடுகளும் அங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. அவ்வாறு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த அந்த கால்நடைகளுடைய எலும்புக்கூடுகளுக்கு அருகில் மனித எலும்புக்கூடுகளும் காணப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையில் அது சம்பந்தமான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் ஆரம்பித்துள்ளனர். இந்த விசாரணைகள் ஏன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்றால், அந்த மனித புதைகுழி வலயத்தில் அந்த இறந்து போன கால்நடைகளை புதைப்பதற்காக ஒரு குழி வெட்டப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு குழி வெட்டப்பட்ட போது தற்பொழுது மீட்கப்படுகின்ற அந்த எலும்புக்கூடுகளை அந்த குழிகளை வெட்டியவர்கள் நிச்சயமாக பார்த்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த கால்நடைகளுடைய எலும்புக்கூடுகள் பல எலும்புக்கூடுகளுக்கு நடுவில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அந்த கால்நடைகளை தாட்டவர்கள் அந்த எலும்புக்கூடுகளை, அதாவது தற்பொழுது அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளை நிச்சயமாக பார்த்திருக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் அந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அண்மையில் அந்த மனித புதைகுழி வலயத்திலிருந்து மாடு ஒன்றினுடைய எலும்புக்கூடு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. அந்த மாட்டின் எலும்புக்கூட்டுடன் மாடுகளுடைய காதுகளில் பொருத்தப்படுகின்ற இலக்கத்தகடு அங்கு மீட்கப்பட்டிருந்தது. அந்த இலக்கத்தகடினை கொண்டு அந்த மாட்டினுடைய உரிமையாளர்களை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் அந்த மனித புதைகுழி வலயமான சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கால்நடைகளை தாட்டவர்கள் நிச்சயமாக இதற்கு முன்னரே இந்த மனித புதைகுழி சம்பந்தமான தகவல்களை அறிந்திருக்க வேண்டும். குறிப்பாக அங்கு மனித புதைகுழி ஒன்று இருப்பது அல்லது மனித எச்சங்கள் காணப்படுவது சம்பந்தமான தகவல்களை அவர் நிச்சயமாக அறிந்திருக்க வேண்டும். அவ்வாறான நிலைதான் அவர்கள் மீதான விசாரணைகள் தற்பொழுது முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இந்த விசாரணைகளானது முற்றுமுழுதாக அரியாலை பகுதியினை சேர்ந்தவர்களிடம்தான் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஏனென்றால் இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் விதிகளை பொறுத்தமட்டில் அங்கு கால்நடைகளை, அதாவது இறந்து போன கால்நடைகளை புதைப்பதற்கான அனுமதி வழங்கப்படுவது வழக்கமாக இருந்து வருகின்றது. இருப்பினும் அங்கு கால்நடைகளை கொண்டு வந்து புதைப்பவர்கள் தொடர்பிலான தகவல்கள் அந்த இந்து மயானத்தின் நிர்வாகத்திடம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதன்படி முதற்கட்ட விசாரணை இந்த இந்து மயான நிர்வாகத்திடம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக அவர்களிடம் நடத்தப்பட்டிருந்த விசாரணைகளின் போது ஒரு சில கால்நடைகள் தங்களுடைய அனுமதியுடன் அங்கு புதைக்கப்படுவதாகவும், வேறு சிலர் சட்டவிரோதமாக கொண்டு வந்து அந்த மனித புதைகுழி வலயம் காணப்படுகின்ற சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் புதைப்பதாகவும் அவர்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். இவ்வாறான நிலையில் அந்த சித்துப்பாத்தி இந்து மயான நிர்வாகத்திடம் பதிவு செய்து அங்கு கொண்டு வந்து கால்நடைகளை புதைத்தவர்கள் தொடர்பிலான தகவல்கள் திரட்டப்பட்டு அவர்களிடமும் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமான ஒட்டுமொத்த விசாரணைகளை பொறுப்பேற்றுள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினராலே இந்த விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இந்த விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இது சம்பந்தமாக சிலரிடம் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளையும் அவர்கள் முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இந்த விசாரணைகள் சம்பந்தமான முழுமையான தகவல்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் அறிக்கையாக சமர்ப்பிப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறான ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் போதே இந்த விசாரணைகள் சம்பந்தமான மேலதிக தகவல்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறான தகவல்கள் வெளிப்படும் போது அதனையும் நீங்கள் நமது தளத்தின் ஊடாக எதிர்பார்க்கலாம். இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்று வியாழக்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகள் சம்பந்தமான தகவல்களை நீதிமன்றத்தின் அனுமதியுடன் சட்டத்தரணி ஊடகங்களுக்கு பகிர்ந்திருந்தார். இதன்போது இந்த விசாரணைகள் சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அங்கு மீட்கப்பட்டிருந்த கால்நடைகள் சம்பந்தமான விசாரணைகள் தொடர்பிலான கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அதற்கான பதிலையும் அந்த சட்டத்தரணி வழங்கியிருந்தார். அந்த சட்டத்தரணி இந்த விசாரணைகள் தொடர்பிலாக தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் 36ஆம் நாள் புதிதாக 8 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு 6 அதிலிருந்து மீட்கப்பட்டது. மொத்தமாக இதுவரை 177 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 164 அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அகழ்பணி தொடர்ந்து 37ஆம் நாள் அகழ்பணி நாளை நடைபெற இருக்கிறது.
சான்று பொருட்கள் ஏதாவது இருக்கிறது?
சான்று பொருட்கள் இன்றைய அகழ்பணியில் எதுவும் எடுக்கப்படவில்லை. கற்கள் போன்ற சாதாரண பொருட்கள் தான் எடுக்கப்பட்டது.
தொடர்ச்சியா இந்த மனித புதைகுழியில வந்து ஆடுகள் மாடுகள் போன்ற இதுகளும் மீட்கப்படுது. அது சம்பந்தமான விசாரணை ஏதாவது மேற்கொள்ளப்படுது? ஏனென்றால் எலும்புக்கூடுகளுக்கு அருகிலும் அது மீட்கப்பட்டிருக்கிற காரணம் அந்த மீட்டவர்கள் சம்பந்தமான தகவல்கள் அது ஏற்கனவே அதில் தெரிஞ்சிருக்கணும். அந்த மீட்ட அந்த இலக்கியக்கே அதில் தெரிஞ்சிருக்கணும். அது சம்பந்தமான விசாரணைகள் ஏதாவது முன்னெடுக்கப்படுது? யாராவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க?
இது நல்ல ஒரு கேள்வி. சிந்துபாத்தி இந்தி மயான சபையின் அரசியல் விதியிலேயும் கிடக்கு விலங்குகளை தாக்குறதுக்கான அனுமதி வழங்கப்படுறதுன்னு சொல்லி, ஆனால் சட்ட ரீதியற்ற முறையில் அதுகளை தாக்குகின்றவர்கள் இவ்வாறான பொருட்கள் இருக்கும்போது அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். இது சம்பந்தமாக இப்போது குற்றப்புலனாய்வு விசாரணைகளை ஒட்டுமொத்தமாக செய்து கொண்டு வருகிறார்கள். இது சம்பந்தமான விடயங்கள் தெரிய வரும்போது அது அறியக்கூடியதாக இருக்கும். ஒரு சில இந்த சங்கத்தின் அனுமதியோடு புதைக்கப்பட்டது இருக்கின்றது. சிலது சட்ட ரீதியற்ற முறையில் புதைக்கப்பட்ட இந்த விலங்குகளின் விலங்குகள் புதைக்கப்படும் போது வருகின்ற மனித எச்சங்களை அவர்கள் வெளியால சொல்லாதவாறு விட்டுவிட்டு போனதை நாங்கள் காண்கிறோம். பல கடந்த விடயங்களில் பார்க்கும்போது அவர்கள் எலும்புகள் மனித எச்சங்கள் விலக்கப்பட்டதை நாங்கள் கண்டக்கூடியதாக இருக்குது. அது சம்பந்த விசாரணையின் பிற்பாடு தான் அது சம்பந்தம் கூறக்கூடியதாக இருக்கும்.
இவ்வாறான கருத்துக்களையே அந்த சட்டத்தரணி தெரிவித்திருந்தார். இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது நாளை வெள்ளிக்கிழமையும் 37வது நாளாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். அந்த அகழ்வு நடவடிக்கைகள் நடைபெறுகின்ற அதே சமயம் இந்த semmani மனித புதைகுழி தொடர்பிலும் ஒட்டுமொத்த Tamil இன அழிப்பிற்கு சர்வதேச விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்தி அனைத்து கட்சிகளாலும், அதாவது Tamil தேசியம் சார்ந்த அனைத்து கட்சிகளாலும் முன்னெடுக்கப்படுகின்ற கையெழுத்து போராட்டமானது நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளது. குறிப்பாக நாளை யாழ் நகர பகுதியில் இந்த போராட்டமானது ஆரம்பிக்கப்பட உள்ளது. அவ்வாறு ஆரம்பமாகின்ற அந்த வடக்கு கிழக்கு தழுவிய போராட்டம் சம்பந்தமாகவும் நாளையும் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவல்களுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.